நற்பவி நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். தசமஹா தேவிகளில் எட்டாவது தேவியான பகலாமுகி என்று சொல்லக்கூடிய ஒரு சக்தியின் பிம்பத்தை பற்றி இந்த காணொலியில் விளக்கமாக தெரிந்து கொள்வோம். இவ்வளவு வழிபட்டால் நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். பகலாமுகி என்று சொல்லக்கூடிய ஒரு சக்தி திரி திரிபுர சுந்தரின் அம்சமான வராகியின் அம்சமான ஒரு சக்தி தான் பகலாமுகி என்ற ஒரு சக்தி. இது அதிகமாக பார்த்திங்கன்னா நம்ம வடநாட்டில் தான் அதிகமாக இதை வழிபாடு பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எட்டாவது இட அஷ்டமா இடத்துல உட்காரக்கூடிய இந்த மகாமேருன்னு சொல்லக்கூடிய இடத்துல எட்டாவது இடத்துல உட்கார்ந்துருக்கும் இந்த அம்மா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நிற புடவை உடுத்தி வாத்து தான் அதுக்குடைய வாகனமாக இருக்கும். அவங்க பார்த்திங்கன்னா ஸ்தம்பனம் பண்ணக்கூடிய சக்தி அதிகம் இந்த அம்மாவுக்கு. ஸ்தம்பனம்னா என்னென்னு தெரியுமா உங்களுக்கு? ஸ்தம்பிச்சு போயிட்டு எல்லாரும் அப்படியே ஸ்தம்பிச்சு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்களே, அது மாதிரி. அது ஒரு செகண்ட் அப்படியே ஒரு செகண்ட் அப்படியே நின்று நின்று போயிடும் எல்லாமே. இப்போ நிறையா நீங்கள் திரைப்படத்தில் பார்த்துக்கலாம், பூமி சுற்றிட்டு டக்குன்னு சுற்றின பூமி நிற்கிற மாதிரி காமிப்பாங்க, அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடும். இப்போ ஒரு விஷயம் நடக்குதுன்னா பார்த்துட்டு எல்லாருமே அப்படியா அப்படின்னு ஒரு ஆச்சரியப்பட்டு ச அப்படியே ஒரு ஒரு செகண்ட் நிற்கிறாங்க இல்லையா, அதான் அந்த அதுக்கு பேர் ஸ்தம்பனம், ஸ்தம்பிச்சு போயிருதுன்பாங்க. ஸோ அந்த ஸ்தம்பிச்சு போய் ஸ்தம்பனம் பண்ணக்கூடிய சக்தி வந்து இந்த அம்மாவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு என்னங்க அர்த்தம்? இப்போ எதிரி வர்றான், உன்னைய வந்து தீர்த்து கட்டுறதுக்கு வர்றான், நீ இந்த அம்மாவை நீ வழிபாடு பண்ணி இந்த அம்மாட்ட சொல்கிற, எதிரி என்ன பண்ணுவான்? வரமாட்டான். வரும்போது அவனுக்கு தடங்களாயிரும், அவனுக்கு அப்படியே ரிட்டர்ன் போயிடுவான். இந்த மாதிரி பண்ணுறது தான் இந்த அம்மாவுக்கு வேலை. யாருக்கு? பகலாமுகிக்கு. எதுவாக இருந்தாலும் ஸ்தம்பிச்சு ஸ்தம்பனம் செய்து அப்புறம் வசியம் பண்ணுவாங்க. அந்த வசியம் ஸ்தம்பனம் பண்ணுறது மட்டும் இல்லை, வசியமும் பண்ணிடுவாங்க. அப்போது எதிரியாக வர்றவன் உனக்கு நண்பனை நன் நண்பனாக மாறிடுவான், இல்லை நார்மல் ஆகிட்டு போயிடுவான், வந்துட்டு சமரசம் ஆகிட்டு போயிடுவான் அந்த மாதிரி. அப்போது இது இந்த சக்தி ரொம்ப ஒரு உன்னதமான சக்தி அல்லவா? நம்ம மனுஷன் எல்லாருக்கும் தேவை. இப்போது வாழ்க்கையில் கஷ்டப்படுறோம், முன்னேறணும், அதுக்கு என்ன வழி? நம்மளை என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறோம், இந்த வேலை பார்க்குறோம், அந்த வேலை பார்க்குறோம், அந்த வியாபாரம் பண்ணுறோம், வியாபாரம் பண்ணுறோம், எது பண்ணாலும் எனக்கு வந்து ஒரு நிலையான வருமானம் இல்லைங்க சாமி. எது செஞ்சாலும் தரங்கள் வந்துடுது, இல்லை போட்டி பொறாமை வந்துடுது, அக்கம் பக்கம் உள்ளவங்க நம்மளைய கெடுத்து விட்றாங்க, இல்லை லாஸ் ஆகிடுது, இப்படியாக போயிட்டுருக்கு. அது என்ன பண்ணலாம்? அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்? ரெண்டாவது, வாழ்க்கையில் ஏமாந்தவங்க நிறைய பணத்தை அள்ளி கொடுத்து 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 நம்பி நம்பிக்கை மோசம் செய்த நம்பிக்கையை மோசம் போனவங்க நம்பிக்கையாக கொடுத்து ஏமாற்றி போயிட்டானுங்க சாமி. அது இல்லாமல் எனக்கு போட்டது எல்லாமே நஷ்டமாகி போச்சு சாமி, எனக்கு எந்த நேரமோ தெரியலிங்களே, என்ன பண்ணணும்னு தெரியல அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்க. எல்லாத்துக்கும் மேலே துர்மரணங்கள். வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஒரே மரணமாக இருக்கும். அவங்க செத்து போயிட்டாங்க, இவங்க செத்து போயிட்டாங்க, எங்கள் குடும்பத்தில் எல்லாமே ஒரே ஒரு இந்த சாவாக இருக்குது சாமி. அவருக்கு இதெல்லாம் என்னென்ன தெரியலையே, இதெல்லாம் என்ன கோபம், என்ன ஒரு விஷயம் தெரியலேன்னு எல்லாம் மனசை உழப்பிட்டு இருக்கவங்களுக்கு நல்லா கவனிங்க, இந்த பகலாமுகி வழிபாடு சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த பகலாமுகிக்கு நிறையா பெரிய விஷயங்கள் எதுவும் இல்லை, சிம்பிளாக ரெண்டு மூணு மந்திரம் தான் இருக்குது. ரெண்டாவது நீங்கள் மெயினாக இவ இவளுடைய காயத்ரி மந்திரம் இருக்குது. இதை நீங்கள் தினமும் ஆரம்பிக்கணும். எப்போனா உங்களுக்கு அஷ்டமி தேதியில் ஆரம்பித்து சொல்ல ஆரம்பிக்கணும். டெய்லி நீங்கள் சொல்லிட்டே இருக்கணும். ஒரு லட்சம் முறை நீங்கள் அந்த அம்மாவை கூப்பிடும்போது ஒரு லட்சம் முறை உரு போட்டால் அந்த அம்மா உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதாவது உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணும். நீங்கள் என்ன கேட்டாலும் அந்த அம்மா உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும். இதெல்லாம் நிஜமா சாமியா? நிஜமா, நிஜம்தான், உண்மைதாங்க. எந்த விதத்துலையும் நான் வந்து பொய்யினா பொய்யுமே, உண்மைனா உண்மையுமே சாமி. இதெல்லாம் அந்த காலத்தில் நடந்து இந்த காலத்தில் நடக்குமா? காலமெல்லாம் ஒன்று தானப்பா, நம்ம தான் மாறி இருக்கோம், காலம் மாறலையே. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த தேவியை வழிபாடு பண்ணுறதுக்கு ஏற்ற நாள் செவ்வாய் வெள்ளி, அமாவாசை பௌர்ணமி, அஷ்டமி திதி. சொல்லப்போனால் இந்த வைகாசி மாதம் அஷ்டமி திதி தான் இந்த அம்மா பிறந்த நாளே. ஸோ இதோடைய அமைப்புகளில் இவளை நம்ம எப்படி கூப்பிடணும், எப்படி வழிபாடு பண்ணணுங்கிற ஒரு சின்ன மெத்தடை மட்டும் சொல்கிறேன். இவளுக்கு பிடிச்சது வந்து விரலி மஞ்சள். விரலி மஞ்சளில் மாலை மாதிரி கட்டி ஒரு பாத்திரத்தில் வச்சு அதை நீ வந்து பகலாமுகியாக மனசில் நினச்சிக்கிட்டு கும்பிடலாம். இல்லை ஒரு டம்ளர் தண்ணியில் மஞ்சளை கலக்கி அதில் அதை நீ அந்த அம்மா உள்ளுக்குள்ளே இருக்கிறதாக ஆவாகனம் பண்ணி வழிபடலாம். இல்லை உங்களுக்கு அந்த ஃபோட்டோவோ சிலையோ கிடைத்தாலும் வச்சு வழிபாடு பண்ணலாம். பகலாமுகிங்கிற ஒரு ஒரு சக்தியின் அம்சம். ஸோ இதுக்கு உண்டான மூல மந்திரம் காயத்ரி என்னன்னு சொல்லிடுறேன். ஓம் பகலாமுகி வித்மஹே ஸ்தம்பின்யை தீமஹி தன்னோ தேவி பிரஜோதயாது.
இதுதான் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல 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 உங்கள் அம்மா, அந்த அம்மா உங்ககிட்ட நெருங்கி வந்துடுவாங்க. நீங்கள் மனசில் என்னெல்லாம் அன்பாக கேட்குறீங்களோ அதை உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ பகலாமுகிக்கு பிடித்த மஞ்சள் நிறம் தெல் நீங்கள் உடை கொடுத்துருக்க வேண்டும். தெற்கு திசையை பார்த்து உட்கார்ந்து இந்த மந்திரத்தை நீங்கள் என்ன பண்ணணும், உபாசனை பண்ணணும். உட்கார்ந்து பண்ணுறவுடன் நின்றுக்கிட்டு பண்ணுறது, நடந்துக்கிட்டு பண்ணுறது இந்த அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உட்காந்துட்டா படுத்துட்டா பண்ணக்கூடாது இந்த மந்திரத்தை. நடந்துக்கிட்டே பண்ணால் ரொம்ப பிடிக்கும், நின்றுக்கிட்டு பண்ணால் அந்த அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மந்திரம் நீங்கள் சொல்ல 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 உங்களுக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கும். ஆகவே ஒரு முறை இல்லை, பல முறை நீங்கள் கூப்பிட்டாலும் என்ன ஒரே முறையில் ஓடி வரக்கூடிய ஒரு மகாசக்தி யார்? இந்த அம்பாள் தான். ஆகவே இந்த பகலாமுகி வழிபாடை நாமும் வடக்கே மட்டும் இல்லை, வடக்கே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறது காரணம் எல்லாம் இந்த அம்மாவுடைய ஆசீர்வாதம் தான். தெற்கே தான் நம்ம அதை வழிபாடு பண்ணுறதில்ல. தெக் தெற்கு முகத்தில் இருக்கக்கூடிய நாம் நம்மளும் அவர்களைப் போல பல கோடிக்கு அதிபதியாகணும், சந்தோஷமாக இருக்கணும், நம்மளும் எல்லா வளர்ச்சியும் பெறணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள்லாம் கூட்டு வழிபாடு செய்யுங்க. சரிங்களா? ஒரு நாலஞ்சு குடும்பம் ஒன்றா சேர்ந்து பகலாமுகியை கூப்பிடுங்க, அந்த அம்மா வரும், அந்த அம்மா உங்கள் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்கும். அப்போது நீங்கள் டெவலப் ஆனீங்கன்னா நீங்கள் பத்து பேருக்கு சொல்லுங்கள். இந்த பத்து பேர் அப்படியே பத்துங்கிறது நூறு ஆகும், நூறு ஆயிரம் ஆயிரம் ஆயிரங்கிறது அப்படியே லட்சக்கணக்கில் போகும். இப்போ தமிழ்நாட்டிலும் தென்பகுதியிலும் பகலாமுகியின் ஒரு வரலாறு படைக்கும் அளவுக்கு பகலாமுகிக்கு கோயில் இது வரைக்கும் இங்கே எங்கேயுமே இல்லை. அது நம்மளை நல்ல மேலே கொண்டு வரதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய, கோவில் கட்டக்கூடிய சௌபாக்கியமும் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஸோ சௌபாக்கியம் என்று சொல்லக்கூடிய அந்த சக்திகளை நாம் பெற வேண்டுமானால் இந்த பகலாமுகி என்று சொல்லக்கூடிய இந்த அம்பாளை உபாசனை செய்து வழிபாடு செய்து நாம் அனைவரும் ஒன்றாக அந்த அம்மாவை பூவால் கட்டி இழுத்தோமானால் நம்ம பக்கம் வந்துடுவாங்க. ஆகவே மனதார நாம் அந்த அம்மாவை மனதில் நினைத்து கொண்டே இருந்தால் அந்த அம்மாவுடைய சக்தி பிரவாகம் நமது மேல் கண்டிப்பாக வரும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். சாய்ராம்.